சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் கடந்த வாரம் கடும் பனிமூட்டத்துடன் லேசான சாரல் மழை பெய்தது. கடந்த சனி மற்றும் ஞாயிறு ஆகிய 2 நாட்கள் பனிமூட்டம் விலகி மழையும் ஓய்ந்தது. தொடர்ந்து பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பினர். இன்று அதிகாலை முதல் மீண்டும் கடும் பனிமூட்டத்துடன் சாரல் மழை பெய்தது. இதனால் ஏற்காடு முழுவதும் கடும் குளிர் நிலவி வருகிறது. மழையால் உள்ளூர் தொழிலாளர்கள் வேலைக்கு போக முடியாமல் வீட்டிற்குள் முடங்கினர். வாகன ஓட்டிகள் தங்களது வாகனங்களின் முகப்பு விளக்கை எரிய விட்டபடி ஓட்டி சென்றனர். கடும் பனி மற்றும் சாரல் மழையால் உள்ளூர் மக்களின் இயல்பு வாழ்க்கை மிகவும் பாதிக்கப்பட்டது.